கேப்டன் வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்பொழுது நாங்கள் திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்திலிருந்து குஜிலியம்பாறை வட்டம் கோவிலூர் ஊராட்சி செல்லக்குட்டியூர் கிராமத்தைச் சார்ந்த கேப்டனின் தீவிரமான ஒரு அன்பு ரசிகர்கள் அவர்களுடைய இறப்பு அன்று வர முடியாத காரணத்தினால் ஊரிலேயே இருந்து எங்களால் முடிந்தது அவருடைய வழியில் அவருடைய இறப்பு நாளில் எங்களுடைய ஊரில் நாங்கள் அனைத்து ஒரு நிகழ்ச்சிகளையும் செய்து முடித்தோம். இன்று எங்களது ஊர் சார்பாக வருகை தந்து செல்லக்குட்டியூரிலிருந்து வருகை தந்து அவருடைய நினைவுக்காக சுமார் ஒரு 30லிருந்து 50 பேர்கள் அவருக்காக ஒரு மொட்டை போட்டு மொட்டையை முடியை காணிக்கையாக கொடுக்க வந்துள்ளோம். அது சம்பந்தமாக இப்பொழுது முடியை காணிக்கை செலுத்திவிட்டு அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக அவருடைய நினைவஞ்சலி செலுத்திவிட்டு நமது வருங்கால அந்நியார் அவர்களை பார்க்க வந்துள்ளோம். அதற்காக இப்பொழுது நாங்கள் உள்ளே செல்ல இருக்கின்றோம். நன்றி.
சைடுல சப்பல் விட்டு அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இன்றைக்கி உள்ள காலத்தில் வீட்டில் உள்ள தாய் தகப்பன் இறந்தாலே பிள்ளைங்க மொட்டை போடுறதுக்கு அச்சப்படுறாங்க. என்னத்தை மொட்டையை போட்டுக்கிட்டு போ அப்படின்ற அளவுக்கு அச்சப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி கேப்டன் இறந்து 26ஆம் நாள், அதனால் அவருடைய சாவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தேனி மாவட்டத்திலேருந்து ஒரு 4 பஸ்ஸில் வந்து இறங்குனாங்க பாருங்கள். திப்பு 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 திப்புன்னு ஒரு 150 பேர். இதில் ஒரு 26 பேர் முடி காணிக்க கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி 26ஆம் நாள், அதனால் வந்து 26 பேர் முடி காணிக்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி முடி காணிக்க கொடுத்தாங்க. நேராக இறங்கி வந்து கேப்டன் சமாதியில் கும்பிட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு அந்நியார் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாருங்க முட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் வாழ்கிற காலத்தில் தான் அந்த மாதிரி நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சதும் வெளியே தெரியாமல் போச்சு. இன்றைக்கி பாருங்கள், செத்து 26 நாள் ஆகியும் இது வரைக்கும் சமாதியில் கூட்டம் குறையலை. பல பேருக்கு அங்கே பேதி பிடுங்குது, நம்மளாம் செத்தா இவ்வளோ கூட்டம் வருமா, இந்த மனுஷன் முதலமைச்சராக கூட இல்லை, ஆனால் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்ற ஒரு ஆத்திரத்தில் இன்றைக்கி பல பேருக்கு பேதி பிடுங்குது. சரிங்களா? விஜயகாந்த் அவர்கள் வாழும்போதும் தெய்வமாக வாழ்ந்தார், இன்று மறைந்தும் தெய்வமாக மேலேருந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி பல மீடியாக்களில் பார்ப்பீங்க, ராமர் கோவில் திறந்தாங்க, ராமருடைய முகத்தை கேப்டன் அவர்களோடு முகத்தை போல் ஒப்பிட்டு அவ்வளோ அக்யூரேட்டாக மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதுதான் அந்த மனுஷன் தெய்வம் ஆயிட்டார் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு சாட்சி.
எடுத்துனே உள்ள அப்படியே அப்படியே அந்த பக்கம் ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா போ, ஒரு ஒருத்தரா போயினே இருக்கணும். இந்த கொஞ்சம் எடுத்துக்கோ, அப்படியே போ. இல்ல அங்க போக கூடாது. உட்காந்து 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 கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் கொஞ்சம் உட்காரு, கீழே உட்காரு, கொஞ்சம் உட்காந்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஏந்துக்கணும். எங்க இருக்கு, எங்க இருக்கு? நீங்க போயிடலாம். அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச், அப்படியே அடுத்த பேட்ச். உள்ள போங்க, அண்ணியா இருக்கிறாங்க, போங்க. அனுப்பி விடு சார். அடுத்த பேட்ச் பாத்துங்க, போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க. அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் உட்காரு. அப்படியே உட்காந்துக்கணும். உட்காரு உட்காரு.
மூவ் பண்ணினே இருக்கணும், மூவ் பண்ணினே இருக்கணும், மூவ் பண்ணி நிக்க கூடாது, நிக்க கூடாது. யார் பாரு சார்? அதை எடுத்து போடுவேன், காலில் மிதி போடுறது. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போயினே போயினே போயினே. அண்ணியா இருக்கிறாங்க, அண்ணியா இருக்கிறாங்க சொன்னா செந்திலா அண்ணியா இருக்கிறாங்க. கொஞ்சம் வழி விடு.
எங்க போறீங்க?
வெளியே வராதீங்கப்பா, மொட்டை தட்டுறாங்க.
அடிமா எப்படி கீழே விழுக போற ரெண்டு பேரும்?
கொஞ்சம் தள்ளுப்பா, கொஞ்சம் தள்ளுப்பா, அப்படியே கொஞ்சம் தள்ளு. தம்பி,
கொஞ்சம் பேர் போயிடலாம்.
எல்லாத்தையும் கேமரா எடுப்போம், இருங்க. இவங்களை முதல்ல முடிங்க. எடுப்பா, கொஞ்சம் அசையம் நின்னுங்கப்பா. கையெடுத்து கொடுங்க, சத்தம் எதுவும் போட்டுறாங்க, கையெடுத்து கொடுங்க.
எடுத்து முடிஞ்சோன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, இவங்களை அப்படியே அனுப்பிச்சு விட்டுட்டு மீதி ஆளை உள்ள விடணும்.